நமஸ்காரம். நம்ம இப்போ ஒரு 26 பேர் நம்ம ஆசிரமத்தை சுற்றி இருக்கிற ட்ரைபல் மக்களோட டிராவல் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த 26 பேர்ல இதுக்கு முன்னாடி ஒரு 41 பேர் சென்னைக்கு வந்து நம்ம ஃப்ளைட்ல கூட்டிட்டு போயிருந்தோம். அதுல ஒரு சிலர் வந்து வந்திருந்தாங்க. அவங்க வந்து இப்போ பெங்களூர் ஆசிரமம் வந்திருக்கு, நாங்கள் என்ன பார்க்கல சாமி, கூட்டிட்டு போங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. நாங்கெல்லாம் ஃப்ளைட்ல போயிட்டோம். ஆனால் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க நிறைய பேரை நாங்கள் கூட்டிட்டு போகல, அவங்களுக்கும் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கணும், அதனால இந்த தடவை பெங்களூருக்குமே ஃப்ளைட்ல கூட்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. போன தடவை போகாதவங்க நிறைய பேர் கலந்துருக்கிறாங்க, நாங்களும் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக ஒரு 26 பேரை கூட்டிட்டு நம்ம இப்போ இந்த பயணத்தை தொடங்கி இருக்கிறோம். இங்கேருந்து கோயம்புத்தூர்லேருந்து சேலம் போய் சேலத்துலேருந்து நம்ம ஃப்ளைட் மூலமாக பெங்களூருக்கு டிராவல் பண்ணுறோம். இது வந்து இந்த ஃப்ளைட்ல இவங்க வர்றதுக்கு நம்ம கடை வச்சு கொடுத்துருக்குறோம். அந்த கடை வச்சு கொடுக்குற மூலமா வர்ற வருமானத்துல அவங்களே அவங்களோட ஃப்ளைட் ஃபேரு, ரிட்டர்ன் வர பஸ்ஸுக்கு, இந்த மாதிரி எல்லா செலவுமே அவங்களே வந்து சம்பாதிச்சு அது மூலமா அவங்க இந்த ஃப்ளைட்ல டிராவல் பண்றாங்க. இதுல நிறைய பேர் வந்து முதல் தடவையா வர்றாங்கிறதுனால குழந்தைங்களும் இருக்காங்க. இதுல அவங்க வந்து ஏரோப்ளேன் பார்த்த உடனே ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கிறாங்க, எப்படி முதல் தடவையா டிராவல் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. சேலம் ஏர்போர்ட்ல இருந்து பெங்களூர் வந்து இப்போ நம்ம ரீச் ஆயிட்டோம். இப்போ அவங்களோட ஷேரிங் பகிர்வு எப்படி இருக்குதுங்கிறது நம்ம கொஞ்சம் நாமளே கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
நம்மளுக்கு நல்லா இருந்தது. கொஞ்சம் மேலே ஏற இருந்தால் கொஞ்சம் ஒரு மாதிரி தெரிஞ்சது. மேலே போன பிற்பாடு நல்லா இருக்குது, சந்தோஷமா இருக்குது. நல்லா
சரி,
எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்து காமிக்கலாம் அப்படின்னு சொல்லி எங்கள் அப்பாவை கூப்பிட்டு வந்தேன். ஒரு ஆசை, ஃப்ளைட் ஏற்றி கூட்டிட்டு போய் பார்க்கணும் அப்படிங்கிறது ஒரு ஆசை, அதனால கூப்பிட்டு வந்தேன்.
அம்மா கூட வந்ததெல்லாம் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்குது, ஜாலியாக இருக்குது.
ஓகே,
எனக்கு இன்னும் கொஞ்சம் பறந்தாலும் நல்லா இருக்கும் அப்படின்னு இருந்துச்சுங்க. நல்லா இருந்துச்சுங்க. நல்லா நம்மளுக்கு நல்லா என்ஜாய் பண்றதுக்கு நல்லா இருந்துச்சு.
நல்லா இருந்தது.
அம்மா நல்லா என்ஜாய் பண்ணாங்க, அதை பார்க்கறதுக்கு எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு.
கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சுங்க சாமி. மேலே போக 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 கொஞ்சம் அப்படி இன்னும் பயமாக இருந்துச்சுங்க. அப்படியே கண்ணு மூடி உட்காந்துட்டேனுங்க.
மொத்த குடும்பத்தையும் ஏரோப்ளேன்ல ஏத்தி காமிச்சிடணும் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாங்க சாமி, ஏற்றி காட்டி கொண்டு போய் ஊரில் விட்டுறணுன்னு ஒரு ஆசை இருக்குதுங்க சாமி.
எங்கள் ஊர்லேருந்து ஃபஸ்ட் டைம் ரொம்ப வயசானவங்கெல்லாம் ஃப்ளைட்டில் வராமல் இருந்தாங்க. அவங்கெல்லாம் இந்த ட்ரிப்பில் வந்திருக்காங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு.
நெக்ஸ்ட் டைம் எங்க அம்மாவை கூப்பிட்டு வரலான்னு இருக்கேன்.
வா, சூப்பர்
அது எவ்வளோ செலவாயிட்டாலும் சரி, ஃபேமிலி மொத்தமா கூப்பிட்டு வந்துடும்.
சூப்பர்.